Welcome to Fenix Naveen online academy. Last பார்ட்ல நம்ம உயிர்மெய் ஆயுதம் பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ பார்ட் த்ரீ வீடியோவில் நம்ம ஒற்றளபடை உயிரளபடையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி part one part two video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஓகே, முதல்ல அளபடைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அளபடை அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத்திரை அளவு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாத்திரை அளவை விட நம்ம நீண்டு ஒலிக்கக்கூடியதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அளபடைன்னு சொல்றோம். அதுதான் அளபடைய அளவு கூட்டல் எடைன்னு பிரிக்கிறோம். அளவு அப்படின்னா மாத்திரை. மாத்திரைனா என்ன? ஒரு எழுத்தை ஒலிக்கக்கூடிய கால அளவினை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் அளவு. ஒரு எழுத்து தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து நீண்டு ஒலிப்பது, நீண்டு ஒலிப்பது அளபடை எனப்படும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீண்டு ஒலிப்பது அளபடை எனப்படும். சரிங்களா? இப்போ எப்படி இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, தயிர் விற்கிறாங்க இல்லையா வீதியிலலாம், எப்படி சொல்லுவாங்க? தயிர் தயிர்னு சொல்ல மாட்டாங்க, தயிர் தயிரே தயிர் தயிரேன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ரே அந்த நீண்டு ஒலிக்கக்கூடியது தான் நம்ம அளபடைன்னு சொல்றோம். அதுதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடைனா என்னன்னா, ஒரு செய்யுள்ல ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்வதற்காக அளபெடுத்து வருவதுதான் உயிரெழுத்துக்கள் அளபெடுத்து வருவதுதான் உயிரளபடைன்னு சொல்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள் ஏழு மட்டும்தான் அளபெடுத்து வரும். அதே போல அந்த ஏழு எழுத்துக்களுமே நெடில் ஏழு எழுத்துக்களுமே அதனுடைய இன எழுத்துக்களோட மட்டும்தான் சேர்ந்து ஜோடியா மட்டும்தான் அளபெடுக்கும். சரிங்களா? அதுதான் உயிரளபடைய உயிர் கூட்டல் அளபடைன்னு நம்ம பிரிக்கிறோம். செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய உயிரெழுத்துக்கள் அளபெடுப்பது தான் உயிரளபடை நம்ம சொல்றோம். நெடில் எழுத்துக்கள் ஏழு மட்டுமே அளபெடுக்கும். நெடில் எழுத்துக்கள் ஏழு மட்டுமே அளபெடுக்கும். அவ்வாறு அளபெடுக்கும் பொழுது நெடில் எழுத்துக்கள் ஏழும் தன் இன எழுத்துக்களுடன் சேர்ந்து தன் இன எழுத்துக்களுடன் சேர்ந்து ஜோடியாக மட்டுமே வரும். அப்படின்னா இந்த மாதிரி தான் அளபெடுத்து வரும். ஆ அ இ இ உ உ, ஏக்கு ஏ, ஐக்கு இ, ஓ ஓ, ஔ உ, இந்த மாதிரி தான் அதனுடைய இன எழுத்துக்களுடன் சேர்ந்து மட்டும்தான் அளபெடுத்து வரும். எதுல? உயிரளபடையில. அதனுடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னா மூன்று. உயிரளபடையினுடைய மாத்திரை அளவு மூன்று. அந்த உயிரளபடை எங்கெங்கெல்லாம் இடம்பெறும் அப்படின்னா சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் மூணு இடங்களிலுமே வந்து உயிரளபடை வந்து அளபெடுத்து வரும். சரிங்களா? உயிரளபடையினுடைய எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, சொல்லினுடைய முதல்ல உயிரெழுத்துக்கள் அளபெடுத்து வரும்னு சொன்னோம் இல்லையா? உயிரெழுத்துக்கள்னா நெ நெடிய எழுத்துக்கள் அளபெடுத்து வரும்னு சொன்னோம் இல்லையா? அதுதான் ஓ ஓதல் வேண்டும். இதுல ஓ ஓ வந்திருக்குங்களா? அளபெடுத்து வந்திருக்குங்களா? அதே போல இடை, சொல்லின் இடையில் உரா அர் குறுநோய், ஆ அர் தெரியுதுங்களா? அதே போல சொல்லின் இறுதியில் நல்ல படா பறை இறுதி ஆ அ இந்த மாதிரி தான் உயிரளபெடை அளபெடுத்து வரும். இப்போ அடுத்து அந்த உயிரளபெடையிலே மூன்று வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா சொல்லிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. இப்போ இதில் ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லிசை அளபெடையை பற்றி பார்க்கலாம். சொல்லிசை அளபெடை அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு செய்யுள்ல பெயர் சொல் இருக்குது அப்படின்னா அந்த பெயர் சொல் வினையச்சமாக திரிந்து அளபெடுப்பது தான் நம்ம சொல்லிசை அளபெடைன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுதான் செய்யுளில் ஒரு பெயர் சொல் வினையச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை எனப்படும். சரிங்களா? எடுத்துக்காட்டு, உரநசையி வல்லம் துணையாக சென்றார். நசையி அப்படின்னா நசையி அப்படின்னா விரும்பின்னு அர்த்தம். சரிங்களா? நசையி அப்படின்னா விரும்பின்னு அர்த்தம். நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த விருப்பம் ஸோ இந்த விருப்பம் அப்படின்ற பெயர் சொல் விரும்பி என வினையச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பதனால இந்த செயல் என்ன சொல்லிசை அளபெடைன்னு சொல்றோம். இதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் செய்யுளிசை அளபெடைன்னா என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை அப்படின்னா அதனுடைய வேறு பெயர் என்னன்னா இசை நிறை அளபெடை. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இசை நிறை அளபெடை. இது கொஷின்ஸ்ல கேட்கலாம். செய்யுளிசை அளபெடையினுடைய வேறு பெயர் என்னன்னு கேட்பாங்க, இசை நிறை அளபெடை. ஒரு பாடலில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய உயிர் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பது செய்யுளிசை அளபெடை. அது எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈரசையில் மட்டும்தான் வரும். மூன்று எழுத்துக்களுக்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். அதாவது மூன்று எழுத்துக்கள் தோ ல அ ஓ ஓ த. புரியுதுங்களா? அதாவது தொழா அர், இதுல மூன்று எழுத்து மிகாமல் இருக்குதுங்களா? அதே மாதிரி ஓ ஓதல் மூன்று எழுத்து மிகாமல் இருத்தல் வேண்டும். இதுதான் சொல்றாங்க. ஸோ இதுதான் அதுக்கான எடுத்துக்காட்டு. செய்யுளிசை அளபெடைக்கான எடுத்துக்காட்டு தொழா அர், ஓ ஓதல், படா அர், ஊரார்க்கு அந்த மாதிரி எல்லாம் வரும். அதுதான். நெக்ஸ்ட் நம்ம இன்னிசை அளபெடைன்னா என்னன்னு பார்க்கலாம். இன்னிசை அளபெடைன்னா என்னன்னா, இப்போ நம்ம ரெண்டு அளபெடை பார்த்தோம் இல்லைங்களா? செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அளபெடுப்பது தான் அந்த ரெண்டு அளபெடையும். இந்த இன்னிசை அளபெடையில வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளில் ஓசை குறையாத பொழுதும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது, இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடைன்னு சொல்றோம். சரிங்களா? எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்னா இது வந்து கெடுப்பதும் கே கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு நம்ம ரைட் ப எழுதணும் அப்படின்னா கூட இதில் வந்து இலக்கண பிழையெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒரு இனிய ஓசை, ஒரு அழகாக இருக்கணும், இனிய இனிய ஓசைக்காக தான் நீ கெடுப்பது ஊம் எடுப்பது ஊம்னு நம்ம எழுதுறோம். அதை தான் வந்து இன்னிசை அளபடைன்னு சொல்றது. சரிங்களா? ஒரு இனிய ஓசைக்காக அளபெடுத்து வருவது இன்னிசை அளபடைன்னு சொல்றோம். நெக்ஸ்ட் நம்ம ஒற்றளபடைனா என்னன்னு பார்க்கலாம். உயிரளபடையில மூன்று வகை பார்த்தோம். என்னென்னா சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை. இப்போ அளபடையில இன்னொரு வகையான ஒற்றளபடைனா என்னன்னு பார்க்கலாம். ஒற்றளபடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் பொழுது ஒற்றெழுத்துக்கள், அதாவது மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்து வருவதுதான் ஒற்றளபடை நம்ம சொல்றோம். சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்குது இல்லையா, அதுல பத்து மட்டும்தான் அளபெடுத்து வரும். சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் பதினெட்டில் பத்து மட்டுமே அளபெடுக்கும், அதுதான் ஒற்றளபடை. சரிங்களா? என்னென்ன எழுத்துனா இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம், இன், இ, இல், இவ், இல். இது வந்து பாத்தீங்கன்னா சொல்லினுடைய இடையில் மட்டும்தான் வரும். ஃபர்ஸ்ட்லயும் வராது, லாஸ்ட்லயும் வராது. சரிங்களா? சொல்லின் இடையில் மட்டுமே வரும் ஒற்றளபடை. அதாவது ஒற்றளபடைனா என்ன? மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்து வருவதுதான். அதாவது இருமுறை எழுதப்பட்டு நீண்டு ஒலிப்பது தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஒற்றளபடை. இருமுறை எழுதப்பட்டு சங்கு என்று நீண்டு ஒலிப்பது தான் ஒற்றளபடை. நெஞ்சு, எக்கிலங்கிய இருமுறை எழுதப்பட்டு நீண்டு ஒலிக்கிறது, அதனால ஒற்றளபடை. அதுவுமே மெய்யெழுத்துக்கள்ல பதினெட்டு எழுத்துக்களை பத்து மட்டும்தான் அளபெடுத்து வரும் ஒற்றளபடையில. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றளபடையினுடைய மாத்திரை அளவு ஒன்று, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, நம்ம இந்த பாட்டுல என்னென்ன பார்த்தோம்? அளபடைனா என்ன? அளபடை இரு வகைப்படும், ஒற்றளபடை, உயிரளபடை. உயிரளபடையில மூன்று வகை இருக்கு, சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Affairs homework என்னென்னா, ஜனவரி முதல் வாரம் டேஸ் பாதுகாப்பு வாரம். ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு T N P S C group ஃபோருக்கான full test batch start பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்ல எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.